ம் இன்னியோட எல்லாமே முடிஞ்சுது. எவ்வளோ வருஷம் எப்படியெல்லாம் வேதனை அனுபவிச்சாச்சு. எல்லார் முன்னாடியும் குத்தவாளியா நின்னது மட்டுமில்லாம நல்ல வேலை, சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டான் ரமேஷ் இந்த சூறாவளியால. இப்போ இந்த முப்பத்தெட்டு வயசுலயே அவனுக்கு வாழ்க்கை இப்படியே ஆகி போச்சு. அவன் இப்படி மோட்டு வலைய பாத்துக்கிட்டு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறத பார்க்க முடியாம தான் பேசாம கீழே இறங்கி வந்துட்டேன். அவனை நான் இப்போ என்ன சொல்லி ஆசுவாசப்படுத்த? எதை சொன்னாலுமே தப்பா போகுதே. ஆனாலும் மாமி, வேலைக்கு போறோன்னு அவளுக்கு இவ்ளோ திமிரு ஆகாது. அதோட அவன் குழந்தைய வேற இப்படி செஞ்சுட்டாளே மாமி. எங்கள் ஹவுஸ் ஓனர் மாமி என் அம்மாவிடம் இப்படி மனம் விட்டு புலம்பிக் கொண்டிருப்பதை நான் வீட்டினுள்ளே நுழைந்ததிலிருந்து கேட்டவாறு உடை மாற்றி வந்து எல்லோருக்கும் காஃபி கொடுக்கும் வரை தொடர்ந்தது. இந்தாங்க காஃபி குடிங்க என்று கூறி கொடுத்துவிட்டு மாமிக்கு அருகில் அமர்ந்தேன். பெருமூச்சுடன் குடித்த காஃபியுடன் தன் சங்கடங்களையும் விழுங்க விரும்பிய மாமியை பார்த்ததும் என் பெற்றோர்களும் இதுபோல என் அக்காவால் ஒரு காலத்தில் சோகத்தில் மூழ்கியது எனக்கு ஞாபகம் வந்தது. கண்டிப்பாக காலம் வெந்த இந்த மனங்களுக்கு மருந்திடும். அதுவே இயற்கையின் நியதி என நினைத்து கொண்டேன். சரி, நான் கிளம்புறேன், அவர் வர நேரம் ஆரம்பிச்சிட்டியா, வீடு வீடா போய் உன் கதையை சொல்லி அழன்னு திட்டுவார் என்று எழுந்து சென்ற மாமியையே பார்த்து கொண்டு இருந்த என் அம்மாவின் மனம் இப்போது என் அக்கா நந்தினியிடம் சென்று விட்டது என்று எனக்கு நன்றாக புரிந்தது. அவள் சென்றதும், உம் நல்ல மனுஷங்களுக்கு தான் கடவுள் கஷ்டத்தை கொடுக்கிறார். நம்ம நந்தினிய இப்படிதானே இழந்துட்டோம். ஆனா அதோட ஒரு சுவடும் இல்லாம அவளோட பணத்திலேயே அவன் சந்தோஷமா திரிஞ்சிட்டு இருக்கான் அவளோட புருஷன். இப்போ வேற ஒரு பொண்ணை வேற கல்யாணம் பண்ணிக்கிற ஏற்பாடும் நடக்குது. எந்த மகராசி வந்து கஷ்டப்பட போறாளோ, வரவளாவது அவனையும் அந்த வீட்டையும் நல்லபடியா சமாளிச்சு வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் என்று கூறிக்கொண்டிருந்த என் அம்மாவின் நல்ல எண்ணத்தை மனதுக்குள் பாராட்டி கொண்டே அவள் கையை நான் ஆதரவாக பற்ற, நம்ம வீட்டு கதை தான் இப்படின்னா இந்த மாமியோடது வேற தினுசு, எல்லாம் கலிகாலம். சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்ற அம்மாவிடம், இரும்மா நானும் கீழே வரேன் என்றவாறே மாமியின் வீட்டிற்கு சென்றேன். வாம்மா வா, இன்னைக்கு சொரக்கா அடைக்கு மாவரைச்சு வச்சிருக்கேன், ரெண்ட போட்டுட்டு நானே உன்னை கூப்பிடலான்னு இருந்தேன், நீயே வந்துட்ட என்று வரவேற்றாள். மாமா வாக்கிங் போயிட்டு வந்தாச்சா? அவர் வந்துட்டார். இந்த வாரம் ரமேஷோட அக்கா வந்தனால அவ வரா. இப்போதான் போன் பண்ணி சொன்னா, திங்கக்கிழமை இங்கிருந்தே வேலைக்கு போலான்னு இருக்கா. ரமேஷுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்குமே, அவ குழந்தை கூட கொஞ்சம் விளையாடினா அதுக்குத்தான். அதனால ஞாயிற்றுக்கிழமை அம்மாவும் நீயும் இங்க சாப்பிட வந்துடுங்க.
நாமும் அவனை கொஞ்சம் கலகலப்பா பார்க்கலாமே என்றாள். நீங்க கூப்பிட்டாலும் இல்லைனாலும் நான் வந்துடுவேனே. ரமேஷ் என்ன இன்னும் மோட்டு வேலைய பார்த்துட்டு தான் உட்கார் இருக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்கார் என உள்ளே ரூமை எட்டி பார்த்தேன். இல்ல, இப்போதான் அவனை எழுப்பியே காஃபி கொடுத்தேன். உம் அப்படியே உட்கார்ந்தா எல்லாம் சரியாயிடுமா? எல்லாமே ஒரே விவாகரத்துங்கிற சூறாவளியில அடிச்சிட்டு போனாலும் இனிமே அந்த சூறாவளி இந்த பக்கம் வரவே வராதுன்னு நினைக்கிறதுக்கே ரொம்ப நல்ல விஷயம். இப்போ மொபைலை கையில வச்சுக்கிட்டு எதையோ படிச்சுக்கிட்டு பால்கனில உட்கார்ந்துருக்கான். கொஞ்ச நாள்ல தேடுவான். இந்த ஷாக் போக கொஞ்ச நாள் ஆகும். எனக்கே அப்படி இருக்கேன், அவனுக்கு எப்படி இருக்கும் என சொல்லி பெருமூச்சு விட்டாள் மாமி. அப்போ சரி, நான் அவரை பார்த்துட்டு வரேன் என்று அங்கிருந்து பால்கனிக்கு சென்றேன். சரிம்மா, அதுக்குள்ள நான் ரெண்டு அடைய போட்டு எடுத்துட்டு வரேன் என கிச்சனை நோக்கி சென்றாள் மாமி. மூடி இருந்த கதவை தட்டி ரமேஷ், நான் தான் கல்பனா, உள்ள வரலாமா என நான் அழைத்து உள்ளே சென்றதும் பால்கனியில் கையில் மொபைலோடு இருந்த ரமேஷை பார்த்தபோது மனதில் ஒருவித உணர்வு தோன்றியது. அவனை அரவணைத்து ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கியது. ஹே கல்பனா, வா வா, ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட போல, என்ன அங்கேயே நின்னுட்ட, வா. நீ அன்னைக்கு சொன்ன அந்த ஆர்டிகிளோட லிங்க் இன்னைக்கு தான் தேடி கண்டுபிடிச்சேன், இதோ பாரு, அதைத்தான் படிச்சுட்டு இருந்தேன் என்று கூறியவனை பார்த்து, ஓ அப்படியா, நல்லா இருக்குல்ல, அந்த ஆத்தர் ஸ்டாக் புரோக்கிங் பத்தி சூப்பரா எழுதியிருக்காருல்ல. அப்புறம் எல்லாம் முடிந்த பின் அவன் வீடு திரும்பிய அன்றைய நிகழ்வை என் வாயால் கேட்க எனக்கு ஏனோ தயக்கமாக இருந்தது. அப்புறம் என்ன, என் அம்மா தான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாளே, அதுக்கு தானே மேல வந்தா என்று சொல்லி தலை குனிந்தான். ஆமா, என் அம்மாவோட ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, நான் கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன், எதையும் நான் கேட்டுக்கல என்றேன். ஓஹோ, ஒற்றை வார்த்தையில் பதில் வந்தது. சில நிமிடங்கள் ஒருவித அமைதி நிலவியது. ஆனால் இருவரின் மனமோ அமைதியாக இல்லை. பிறகு அவனே ஆரம்பித்தான். எல்லாமே போச்சு கல்பனா, இருந்த சொத்தையும் கேட்ட பணத்தையும் சேர்த்து கொடுத்துட்டோம். எப்படியோ அந்த சொத்தையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு அவ சந்தோஷமா இருந்தா சரிதான். இனிமே தர ஒண்ணும் இல்ல, எல்லாம் முடிஞ்சா போதும், இவ்வளவு நாள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போயாச்சு என்று பெருமூச்சுடன் அவன் நிறுத்தியதை பார்க்க முடியவில்லை. அவன் முகத்தில் அப்படி ஒரு சோகம் கப்பியிருந்ததை பார்த்து என் மனம் அந்த அவளை கரித்து கொட்டியது. இந்த நிலைக்கு இவன் குடும்பத்தை ஆளாக்கியவர்கள் மீதும் கோபமாக வந்தது. இனிமே எல்லாம் நல்லதே நடக்கும் என்று பொத்தாம் பொதுவாகத்தான் என்னால் சொல்ல முடிந்தது. எப்போத்துல இருந்து குறி சொல்ற வேலையெல்லாம் சேர்ந்த ம் எனக்கு சொல்லவே இல்லை என அவன் அந்த சோகத்திலும் கிண்டல் அடித்தான். உம் இப்போத்துல இருந்துதான், அதான் சொல்லிட்டேனே, மொத குறி உங்களுக்கு தான், தட்சணை கொடுங்க என்று கையை நீட்டினேன். உம் என்னடான்னு நினைச்ச, தந்துட்டா போச்சு என்று எழுந்து சென்று சட்டை பாக்கெட்டிலிருந்து கையில் வந்த பணத்தை தந்தவனை பார்த்து, யாருக்கு வேணும் உங்க பணம் என்று கையை பின்னுக்கு இழுத்து கொண்டேன். நீ தானே இப்ப தட்சணை கேட்ட என்றவனை பார்த்து ஒரு கணம் யோசித்தேன். இப்போதே சொல்லிவிடவா? வேண்டாம், இன்னும் சரியான நேரம் வரவில்லை. எனக்கு இந்த பணம்லாம் வேணாம் என்று இழுத்தேன். அப்ப வேற என்ன வேணும்? கொடுக்க என்கிட்ட வேற எதுவுமே இல்ல கல்பனா என்றான் என் கண்களை நேராக பார்த்து. விட்டால் அழுது விடுவான் போலிருந்தது. உம், ஒரு நாள் சொல்றேன், அப்போ கண்டிப்பா நான் கேட்டதை நீங்க தரணும் என்றேன். என்னால முடிஞ்சதை கேளு, இதுல வேற ஏதாவது உள்குத்து எதுவும் இருக்கா என்று ஒரு சின்ன புன்சிரிப்பை உதிர்த்தான். நானா உள்குத்தா அப்படின்னா என்றேன். அடடா, நீ அதுலெல்லாம் கெட்டின்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? அதான் எங்க அம்மா இருக்காளே, எல்லாம் உங்க அம்மா வழியா எல்லாம் எங்க அம்மாவுக்கு வந்துரும், அவளும் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவா என்றான். என்ன மாமி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா? எல்லாமே வா என்று இழுத்த என்னை பார்த்து மெலிதாக புன்னகைத்து, ஆமா எல்லாமே தான். ஏன் நீ ஏன் நீ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? கோடியாத்து மாமி அப்படி கேட்டப்போ அவளுக்கு நீ பதில் சொன்னது, அப்புறம் அதே மாதிரி ஒரு முறை கோவில்ல நடந்தது எல்லாமே இன்னும் சொல்லணுமா என்றான். இதை கேட்டதும் இத்தனையும் தெரிந்தவன் ஒன்றும் அறியாதது போல் இருந்தது என்னை இக்கட்டில் தள்ளியது. இவன் என்னை சண்டைக்காரி என்று நினைத்திருப்பானோ? எப்படி கேட்பது? என் தயக்கத்தை பார்த்து பிறகு அவனே தொடர்ந்தான். அதோட இன்னொரு வாட்டி யாரோ என் அம்மாவை ஏதோ நாங்க வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினதா பேசிட, நீ என் அம்மாவுக்காக பேசி அவங்கள அங்கிருந்து கூட்டு வந்தது, இதெல்லாம் அவங்களும் அவங்க கூட்ட விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர உதவுச்சு இல்லையா? அவங்க உங்க கூட பார்க்கும்போது ஒரு பாதுகாப்பா உணர்ந்ததுனாலதான் நீங்க எங்க கூப்பிட்டாலும் தயங்காம அவங்கள உன்னோட போயிட்டு வர அனுப்புறதே. அவங்களுக்கும் ஒரு மாறுதல் வேணுமில்ல. உங்களுக்கு இதுக்கெல்லாம் என்ன கைமாத்தோ செய்ய போறனோ? அப்போ அந்த தட்சணையோட இதையும் சேர்த்துக்கோங்க, நான் வசூல் பண்ண வரும்போது கண்டிப்பா தந்துருங்க என்றேன் ஒரு நிமிட்டு சிரிப்போடு. ரெண்டு பேரும் சாப்பிட வாங்கோ என்று மாமி அழைத்ததும் நான் வெளியே சென்று சாப்பாட்டு மேஜையில் எல்லாம் எடுத்து வைக்க மாமிக்கு உதவினேன். அன்று இரவு நான் ரமேஷிடம் பேசிக் கொண்டிருந்ததை நினைத்து எவ்வளவு நேரம் அசை போட்டுக் கொண்டிருந்தேன் என எனக்கே தெரியவில்லை. அதோடு என் அக்கா வந்தனாவின் மரணம், அது கூடவே என் அப்பாவின் மரணம் என மனம் அலைப்பாய்ந்தது. என் அக்காவின் மரணம் கூடவே என் தந்தையும் கொண்டு போக எதில் இருந்தோ தப்பிப்பது போல் எங்கள் மனமாற்றத்துக்காக நானும் அம்மாவும் பழைய வீட்டிலிருந்து இந்த வீட்டிற்கு குடி வந்தது. நான் வேலைக்கு போனால் அம்மா தனியாக இல்லாமல் ஆத்திர அவசரத்திற்கு கீழேயே வீட்டின் ஓனர் இருக்கிறார்கள் என்கிற நிம்மதியில்தான் நாங்கள் இந்த வீட்டிற்கே குடித்தனம் வந்தது. நாங்கள் வந்த நேரம் இந்த வீட்டின் ஓனர் பையனை பற்றி தாறுமாறாக காதில் விழுந்தது. அது என் அக்காவின் புகுந்த வீட்டினர் செய்த கொடுமைகளை நினைவிற்கு கொண்டு வந்தது. ஐயோ, இப்போதான் நாங்களே வந்த இடமும் அதே போல கதையார்க்கே என்று நினைத்து அவ்வளவாக அவர்களுடன் பேசாமல் நாங்கள் பாட்டுக்கு அவர்களோடு ரொம்ப பட்டுக்கொள்ளாமல் பேசாமல் தான் இருந்தோம். படிப்படியாக அவர்களை பற்றி தெரிந்ததும் இறுதியில் நாங்களே அவர்களுக்கு ஒரு ஆதரவாக ஒரு துணையாக இருப்பது ஒரு விதத்தில் ஆச்சரியமாக இருந்தது. படிப்படியாக ரமேஷிடம் என் மனம் சாயத் தொடங்கியது. அவன் விவாகரத்து வாங்கி வீட்டில் ஒடுங்கிய இந்த சூழ்நிலையிலும் இந்த முப்பத்தெட்டு வயதில் தனிமரமாய் நிற்கும் அவனது நிலைமை என்னை மிகவும் வருத்தப்பட செய்தது. எப்படியோ ஒன்பது ஆண்டுகள் அவனை தாக்கிய தாக்குதல்கள் இப்போது சுத்தமாக நின்றுவிட்டது. குடும்ப வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள ஒன்பது வருடங்கள் போராடி இருக்கிறான் என எண்ணும் போது அவன் மீது ஒரு மரியாதை கூட வந்தது. இது நடந்து ஆறு மாதங்களாக பெரிதாக ஒரு மாறுதலும் இல்லாமல் அவரவர் வேலைக்கு செல்வதும் வீடு திரும்புவதுமாக இருந்தது. அம்மாதான் என்னிடம் அவ்வப்போது அவள் பல்லவியை பாடத் தொடங்குவாள். ஸ்ருதி பேதம் இல்லாமல் துணையாக மாமியும் ஒத்து ஊதுவாள். இந்த புரட்டாசி வந்தா முப்பது ஆரம்பிக்குதடி உனக்கு கல்பனா. இன்னும் நீ எவ்வளவு காலம் என்னோடயே இருக்க போற? நானே உன்னோட கல்யாணத்துக்கு தடையா இருக்கேனோன்னு இருக்கு எனக்கு. போதுண்டி நீ எனக்கு துணையா இருந்ததெல்லாம். இப்போ எல்லாத்தையும் தாங்குற சக்தி வந்துட்டு ஏதோ இருக்கிறத வச்சு நான் என்னோட காலத்தை தள்ளிடுவேன். அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நீ மாலையும் கழுத்துமா இருக்கிறத பார்க்காம நான் உன்னை தனிமரமா விட்டுட்டு போயிடுவேனோன்னு பயமா இருக்குடி என்று புலம்பல் பல்லவியை ஆரம்பித்த அம்மா மூச்சு வாங்க நிறுத்திய அவகாசத்தில் மாமியும் அவள் பங்குக்கு தொடர்ந்தாள். அம்மா சொல்றத கேளு கல்பனா, நாங்கெல்லாம் இருக்கோம், பாத்துக்க மாட்டோமா அவளை. உன்னோட எதிர்பார்ப்பு படி நீ எங்க வாக்கப்படுறியோ அங்கிருந்து அப்பப்போ வந்துட்டு போலாம். உன்னோட சம்பளத்துல அம்மாவை பாத்துக்கலாம். இப்போ வந்தனா கொண்டு வந்த இடம் இல்ல, அது ரொம்ப நல்ல இடம். உங்க நிலைமைய தெரிஞ்சுண்டு அவளுக்கு சம்மதம்னு நீங்களும் ஒத்துண்டா வந்து பொண்ணை பார்க்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும்னு சொல்லியிருக்கா. ரொம்ப காலம் கழிச்சு நல்லது நடக்க போறதுன்னு உங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் நிம்மதி வந்திருக்கு. அவ கிட்ட உன் அக்கா கதையெல்லாம் சொல்லியாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ தான் உங்க அம்மா நிம்மதியை நிரந்தரமா நிலைச்சிருக்கா மாதிரி பண்ணணும், ஒத்துக்கோடி என்று முடித்தாள் மாமி. இனியும் நான் நினைப்பதை தள்ளி போட முடியாது. எப்படியாவது கொஞ்சம் அவகாசம் கேட்டு தான் பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்து, எனக்கு கொஞ்சம் யோசிக்க அவகாசம் வேணும் மாமி, அதனால இந்த வாரம் அவங்கள வர சொல்ல வேண்டாம் என கண்டிப்பாக சொல்லிவிட்டேன். என்னடி இப்போ இத ஒரு சாக்கா சொல்றியா என்று நின்ற பல்லவியை அம்மா தொடர நினைத்து மேலே தொடரவிடாமல் நிறுத்தினேன். இது சாக்கெல்லாம் இல்ல, பிளீஸ் கொஞ்சம் அவகாசம் தாங்கோ, நான் கல்யாணமே வேண்டான்னு சொல்லலையே, டைம் தான் வேணும்னு கேக்குறேன் என்று மேலே அவர்கள் எதுவும் தொடங்கும் முன் அந்த இடத்தை விட்டு அகன்று அவசரமாக என் அறைக்குள் முடங்கினேன். மறுநாள் வெள்ளிக்கிழமை. கீழ் வீட்டு மாமி, மாமா, என் அம்மா அனைவரும் பக்கத்து கோவிலில் நடக்கும் சிறப்பு நிகழ்ச்சிக்கு போய்விட்டு இரவு நேரம் கழித்தே திரும்பி வருவார்கள் என்று தெரியும். இதுதான் நல்ல சமயம் என்று உணர்ந்து ரமேஷின் வரவிற்கு காத்திருந்தேன். வாங்க, காஃபி குடிச்சிட்டு போலாம், எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க என்று நான் மேலே என் வீட்டுக்கு அழைத்தேன். ஓஹோ, மறந்துட்டேன், சரி இதோ வரேன், ரெண்டு நிமிஷம் என்று ரமேஷ் போன பின் அவன் வரும் முன் காஃபி தயாரித்து ஒரு தட்டில் பிஸ்கட்டுகளை பரத்தி எடுத்துக்கொண்டு வரவும் அவன் வரவும் சரியாக இருந்தது. பொதுவாக பேசியவாறே காஃபி குடிக்கும் போது திடீரென்று ரமேஷ் கேட்டான், ஏன் வந்தனா, நீ சொன்ன வரனை இப்ப வேண்டான்னு சொல்லிட்டியா? ஏன்? உங்க அம்மாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ரொம்ப வருத்தம். வர நல்ல இடத்தை ஏன் தட்டி கழிக்கிற? உங்க அம்மாவும் இது வரைக்கும் உன் அக்காவை நினைச்சு வருத்தப்பட்டது போதும். இந்த இடம் நல்ல இடமா தெரியறதே, உனக்கு வேற என்ன வேணும் என்று என் முகத்தை பார்த்து கேட்டவனை பார்த்து, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என்ன சொல்றன்னு உடனே கேட்க முடியுமா? என் மனசு திண்டாடுச்சு. அந்த திண்டாட்டத்திலிருந்து தப்பிக்க என்னோட கதையை இப்போ விடுங்க, நீங்க ஏன் உங்க வாழ்க்கைய பத்தி இன்னும் யோசிக்கவே இல்லை என நான் திருப்பி கேட்டேன். இந்த கேள்வி நினைத்தது போலவே இருவருக்கும் இடையில் பெரிய மௌனத்தை உண்டாக்கியது. ஒரு பெருமூச்சுடன், உம் கல்பனா, என் கதை முடிஞ்ச கதை. ஆனா நீ அப்படி இல்ல. அதுதான் நீ எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவங்களாவும் உன்னோட அம்மாவுக்கு நீ செய்ய நினைக்கிறத செய்ய ஏத்துக்கிறவளாவும் இருக்காங்க. இந்த சென்னையிலேயே வீடு வேற, நினைச்சப்போ வந்து பாத்துட்டு போலாம். நாங்க இருக்கோம், பாத்துக்க மாட்டோமா உங்க அம்மாவை? எப்படி எனக்கு என்னோட அம்மா அப்பாவோ அதே மாதிரிதான் உங்க அம்மாவும். நான் இருக்கேன், நீயாவது நல்லா இருக்கணும் கல்பனா என்று முகத்தில் எந்த சலனமும் இல்லாது கூறியவனை பார்த்து என் மனம் நெகிழ்ந்தது. யாராலமும் வேண்டாம் ரமேஷ், எனக்கு நீதான் வேணும் என்று கூற வாய் வரை வந்தது. இன்னும் ஏதோ ஒன்று தடுத்தது. அவன் தன் பதிலுக்கு காத்திருப்பது தெரிந்தது. ஏன் ரமேஷ், நீங்க ஏன் உங்க வாழ்க்கையே முடிஞ்சா மாதிரி நினைக்கிறீங்க? சுனாமி வந்தாலும் சூறாவளி வந்தாலும் இழந்ததை புனரமைக்கிறது இல்லையா? இது வாழ்க்கையாச்சே. இருக்கிற ஒரு வாழ்க்கைய நாம தானே நல்லா அமைச்சுக்கணும். நடுவுல ஏதோ எதிர்பாராம ஆயிடுச்சுன்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம அத கமாவா போட்டு தொடர வேண்டாமா? நீங்க எத்தனை காலம் சேர்ந்து வாழ்ந்தீங்க? மிஞ்சி போனா ரெண்டு வருஷம் இருக்குமா? அப்புறம் இந்த ஒன்பது வருஷமா அங்கேயும் இங்கேயும் அல்லாடி எப்படியாவது அந்த வாழ்க்கையை காப்பாத்திடலாங்கிற எண்ணத்தோட போராடி போராடி இருக்கிறதையும் இழந்துட்டு இருக்கீங்க. தெளிவில்லாத பொருத்தமில்லாத ஒரு நபர் வாழ்க்கை துணையானா இப்படித்தான் ஆகும்னு உங்க வாழ்க்கையே உதாரணம். அதனால நீங்களும் யோசிங்க என்றேன். நான் கேட்டதுக்கு இது பதிலாகாது கல்பனா. நீ உன்னோட வாழ்க்கைய அமைச்சு உங்க குடும்பத்தோட சந்ததியை கொண்டு போனாதானே உங்க அப்பா அக்காவுக்கும் சாந்தியாகும் என்றான் விடாப்பிடியாக.
என் அக்காவின் வாழ்க்கையில் நடக்காத சம்பவம் என் வாழ்க்கையிலாவது குழந்தை குட்டியோட நான் வாழணும் என்று என் தந்தை இறக்கும் தருவாயிலும் என் அம்மாவிடம் வருந்தியது நினைவில் வந்தது. நம்ம பெரியவளை நல்ல இடம்னு கட்டி கொடுத்தா அவங்க அவளோட மாச வருமானத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு வேலைக்காரியாகவும் நடத்துனது மட்டும் இல்லாம புருஷங்கூட கூட வாழ விடாம அடுப்படியில படுக்க வச்சது மட்டுமா, சோறும் கூடவே இல்ல போடாம கொன்னுட்டாங்க பாவிங்க. பாவி பொண்ணு சொன்னா நம்ம வருந்துவோம்னு நம்ம கிட்ட சொல்லாமலே இருந்து இப்ப இல்லாமையே போயிட்டா. சின்னவளாவது நல்ல இடத்துல வாக்கப்பட்டு குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழறத பார்க்காமலே போயிடுவனோன்னு இருக்கு என்று மரணப்படுக்கையில் கிடந்த தந்தை தாயிடம் கூறியது நினைவில் வந்து என்னை பலமாக தாக்கியது. அதையே ரமேஷும் இப்போது நினைவுபடுத்துகிறானே. என்னை அறியாமலேயே என் கண்களில் இருந்து வந்த கண்ணீர் வழிந்தது. சாரி கல்பனா, நான் உன்னை வருத்தப்பட வைக்கிறதுக்காக அப்படி சொல்லல, அப்படி நினைக்கவும் இல்லை. நீ நல்லா வாழணுமேங்கிற அக்கறையில சொல்றேன். நீ எல்லாத்தையும் தெளிவா யோசிச்சு என்ன வேணும் வேண்டாம் அப்படின்னு வெளிப்படையா நடந்துக்கிறது எனக்கும் கூட ரொம்ப பிடிக்கும். உன் குணம் அப்படி. நீ உன் வேலையையும் குடும்பத்தையும் மதிச்சு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறத பார்த்து என்னையும் உன்னை மதிப்பா பார்க்க வச்சது. நீ சொன்ன மாதிரி தெளிவில்லாத பொருத்தமில்லாத துணையால என்னோடது மட்டுமில்ல, எங்க குடும்பமே நிம்மதி இழந்துட்டோம். ஒரு சில நண்பர்களை தவிர மத்த உறவுக்காரங்க நண்பர்கள்லாம் கூட எங்க மேல சந்தேகம் வச்சு எங்களை ஒதுக்கிட்டாங்க. மேற்கொண்டு பேச ஆயத்தமான அவனே பேசட்டும் என்று நான் பொறுமையாக காத்திருந்தேன். எனக்கே தெரியாம என்னோட குழந்தையும் அழிச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் தன்னோட வேலைதான் முக்கியம் அப்படின்னு நினைச்ச என்னோட மாஜி பொண்டாட்டியும் அவளோட எல்லா செயலுக்கும் கண்மூடித்தனமான ஆதரிச்ச அவளோட பெத்தவங்களையும் என்னாலதான் என்ன செய்ய முடிஞ்சது? ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து கொடுத்தேன் ஆசுவாசப்படுத்த. குடித்தவன் தொடர்ந்தான். பெண்களுக்கு சாதகமா இருக்கிற சட்டத்தால நாங்க அவளை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினதாகவும் எங்க அம்மா அப்பா நான் ஏன் என்னோட அக்கா எல்லாரையும் கூண்டுல ஏத்திட்டாங்க. ஊரே எங்களை கேவலமா பேசியும் நடத்தியும் அப்பப்பா போதும் பட்டது. இந்த வீடு இந்த வீடு நான் ஊர்ல இருக்க இருந்து எங்க இங்க மாத்தி வந்தப்போ அவளோட அம்மா அப்பாவும் எங்களோடயே இருக்கா ஏத்தா மாதிரி மேலேயும் கீழே இருக்கா மாதிரி நினைச்சுதான் வாங்கினேன். ஆனா என்ன ஆச்சு, அவ என் கூட வரலையே. தன்னோட வேலையை விட்டுட்டு இங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டா. அது கவர்மெண்ட் வேலை கூட இல்ல, இங்க வந்து வேற வேலை தேடிக்கலாம், அதுவும் அவ படிச்ச படிப்புக்கு இங்க நல்ல வேலை கிடைக்குங்கிற நிலைமை அப்படி இருந்துச்சு. முதல்ல நீங்க போங்க அப்புறம் வரேன்னு சொன்னான். நாங்க இங்க வரும்போது அவளோட அம்மா வீட்டுலதான் இருந்தா. அந்த சமயத்துலதான் அவ தாயாக போற விஷயமே அவளுக்கு தெரிஞ்சுதுன்னு அப்புறமா சொன்னான். ஆனா முன்னையே தெரிஞ்சிருக்கும்னு இப்போ எனக்கு தோணுது. அவங்க என்ன தூபம் போட்டாங்களோ அதையும் எனக்கு தெரியாமலே அழிச்சிட்டா. வேலைதான் பெருசா இருந்தது அந்த குடும்பத்துக்கே.
குடும்பத்தையும் வேலையையும் சரிவர பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி வேலைதான் முக்கியம்னா என்னை எதுக்கு கல்யாணம் பண்ணிருக்கணும் கல்பனா, நீயே சொல்ல என்றான். நீங்க நாக்க புடுங்கிக்கிற மாதிரி அவளை நாலு வார்த்தை கேட்கலையா என்று அவன் வாயாலேயே அறிந்து கொள்ளும் ஆவலில் கேட்டேன். அவளை மட்டும் எப்படி குத்தம் சொல்ல முடியும்? அவளை அப்படி வளர்த்து எல்லாத்துக்கும் துணையாயிருந்த அவளோட பெத்தவங்களை தான் சொல்லணும். சாமர்த்தியமான வக்கீல், சாட்சியங்களை அழிக்கவும் உண்டாக்கவும் தெரிஞ்சவங்களுக்கு எதுவுமே ஏறாது. தெரிஞ்ச டாக்டர்கிட்ட போய் கருவை கலைச்சதுனால அவங்களால அதையும் மூடி மறைக்க முடிஞ்சது. நெஜம் தெரிஞ்சதும் எங்களால அங்க மௌனமாதான் இருக்க முடிஞ்சது. அவங்க ஊர்ல கேஸ் ஃபைல் பண்ணதுனால ஒவ்வொரு தடமும் கோர்ட்ல கூப்பிடும் போதெல்லாம் நான் போக வேண்டி வந்ததுனால இருந்த நல்ல வேலையும் போயிடுது. இப்போ இங்க சாதாரணமான ஏதோ ஒரு கிடைச்ச வேலையில இருக்கிறதாயிடுது. கல்பனா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? எங்க வீட்டுல எல்லாருக்குமே உன்னை பிடிக்கும். நீங்க இங்க குடுத்தனம் வந்த உடனே உன்னோட குறும்பும் அதே சமயம் உன் அம்மாவை நீ கண்ணும் கருத்துமா பாத்துக்கிற பொறுப்பும் தான் எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா சகஜ நிலைக்கு கொண்டு வந்தது. அதனால நான் சொல்றத கொஞ்சம் கேளு. என்னோட வாழ்க்கை மாதிரி ஆகிடாம நீ நல்லபடியா வாழணும்னு என் அம்மாவும் வந்தனாவும் சேர்ந்து நல்லா விசாரிச்சு கொண்டு வந்த வரன் இது. என்னோட வாழ்வு போல ஆகாம அவ நல்லபடியா வாழணும். எப்படியாவது அவளை இப்போது வந்துள்ள இந்த வரனை ஏற்க சம்மதிக்க வைக்கணும்னு நினைச்சவனை பார்த்து நான் புன்னகைத்தேன். நீங்க எல்லாரும் சொல்றது புரியுது எனக்கு. ஆனாலும் எப்படியோ தயக்கத்தை உடைத்து எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு என்று நிறுத்தினேன். ஆச்சரியமாக பார்த்த ரமேஷ், ஆடப்பார்றா, இப்படி ஒண்ணு இருக்கும்னே யாருமே நினைக்கலையே. முன்னாடியே சொல்றதுக்கு என்ன, நாங்களே நல்லா நடத்தி வச்சிருக்க மாட்டோமா? யார் யாரு சீக்கிரம் சொல்லேன், சஸ்பென்ஸ் தாங்கல என்று கேள்விகளை அடுக்கத் தொடங்கியவனை நிறுத்தி, அப்படிலாம் இல்ல, இது ஒன் சைட், அவருக்கே இன்னும் தெரியாது, எனக்கு தான் அப்படி தோணுச்சு, யாருன்னு சொல்லு, நாங்க போய் பேசுறோம், இதுல என்ன இருக்கு என்றான். பட்டென்று நீங்க தான் என்ற பதிலில் தீயை மிதித்தது போல் பின்வாங்கினான். ஏய் கல்பனா, லூசா நீ? என்ன போய் உன்னோட வயசு என்ன, என் வயசு என்ன, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் என்று அடுக்கிக் கொண்டே சென்றவனையும் அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருந்தவளையும் திடீரென்று வந்த கல்பனாவின் அம்மாவின் குரல் நிறுத்தியது. ஓ, ரமேஷும் இங்கதான் இருக்கானா? நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் கடையில ஒரு பைய விட்டு வந்துட்டேன், போய் எடுத்துட்டு வரேன் என்று பதிலை எதிர்பாராமல் சென்ற அம்மாவையே திகைத்து பார்த்து கொண்டிருந்தேன். அம்மா, நான் அம்மா நாங்க பேசுனதை கேட்டிருப்பாங்களா? அப்படின்னா எதுல இருந்து என்று யோசிக்க வைத்தது. இது போல ஒரு சந்தர்ப்பம் இனி அமையாது என்று நானே தொடங்கினேன். என்ன பெரிய வயசு ரமேஷ், எட்டு ஒன்பது வயசு தானே வித்தியாசம், எனக்கு அது பெருசா தெரியல. நீங்க கல்யாணமாகி அதனால பட்டதெல்லாம் எனக்கும் தெரியும், அதோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு எனக்கு புரியும்.
கஷ்டப்படுற பொண்ணுங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, எங்க அக்கா மாதிரி. அப்படியே சொன்னாலும் எல்லாரையும் சட்டம் பாதுகாக்கிறது இல்ல. ரொம்ப சிலரையே இந்த சட்டம் காக்குது. சிலர் என்னடானா ஆதாயமா இருக்கிற சட்டத்தை சட்டம் என் கையில் அப்படின்னு அதையே ஆயுதமாக்கி அப்பாவிகளை அழிக்கிறாங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க மட்டுமே இழக்கல, உங்க கதையில ரெண்டு பேருக்குமே நஷ்ட கணக்கு தான். உங்க மாஜி பொண்டாட்டிக்கு மட்டும் என்ன இளமை துள்ளுதான் என்ன? இப்போ அவளுக்கும் கூட முப்பத்தாறு வயசு ஆயிடுது. இளம காலம் முடிஞ்சாச்சு. நீங்க அவளுக்கு கொடுத்த உங்க சொத்தும் அவளை எத்தனை நாளைக்கு சந்தோஷமா வச்சிருக்கும்? அவ புத்திக்கு ஏத்த மாதிரி அடுத்த வாழ்க்கை துணை அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடுமா என்ன? இல்ல நான் கேக்குறேன். வேலை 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 அப்படின்னு இப்போ இருந்துட்டு பின்னாடி வருந்துற மாதிரி ஆகாதுன்னு என்ன நிச்சயம்? யோசிச்சு சொல்லுங்க. என்னோட வாழ்க்கை உங்களோட இணைஞ்சா நல்லா இருக்கும்னு நம்பிக்கை இருக்கு. நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு துணையா ஆதரவா இருந்து நம்மளை சுத்தி இருக்கிற நம்ம உறவுகள் இது வரைக்கும் பட்ட வேதனைகளை போக்க ஒரு மருந்தா இருக்க ஆசைப்படுறேன். நான் சொல்றது எதுவுமே நியாயமா இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிடுங்க. பரபரப்பாக சொல்லிவிட்டு நிமிர்ந்தேன். கல்பனா, என்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. ஆனாலும் கூட என்று தயங்கியவனை பார்த்து, என்ன நான் உங்க ஜாதி இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? முதல்ல திருமணம் ஒரே ஜாதியை பார்த்து தானே பண்ணது முதல் திருமணம். நம்ம ரெண்டு குடும்பமும் எதிர்கொண்ட அடியில மேல் பூச்சா இருக்கிற ஜாதி இந்நேரம் உதிர்ந்திருக்கும். இப்போ அதுக்குள்ள இருக்கிற மனுஷ மனிதம் தான் தெரியும். அதான் வேணும். நாம பேசி பார்ப்போம், புரிஞ்சுப்பாங்க. என்ன சொல்றீங்க? அவன் பதில் சொல்லும் முன் மாமி, மாமா மற்றும் அம்மாவின் குரல்கள் ஒரு சேர எங்களுக்கும் சம்மதம் என்று சந்தோஷத்தில் ஆனந்தமாக திருப்தியுடன் வந்தது. ரெண்டு பேருமே பேசி நல்லதா ஒரு முடிவுக்கு வாங்க என்று கையில் கோவிலில் வாங்கிய பிரசாதங்களை திணித்து விட்டு சென்றன. என்ன இன்னும் யோசனை? இப்போ த தட்சணை தாங்க, அன்னைக்கு தர வேண்டியது என்று கூறிய என்னை பார்த்து மெல்லிய புன்னகையுடன் இவ்வளோ நாள் அழுத்திய துக்கம் பனி போல விலகும் நிலையில அவனையும் அறியாம தட்சிணையா என்ன தரட்டும் என்று கண்ணடித்தவனை பார்த்து உங்களையே என்று கூறி உனக்கு நான் சளைத்தவள் இல்லை என்று புரிய வைத்தேன். ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் இருவரும் எங்கள் கைகளை கோர்த்து கொண்டு சந்தோஷமாகவும் நம்பிக்கையுடனும் எதிர்காலம் எங்களுக்காக வைத்திருக்கும் சுகதுக்கங்களை சேர்ந்து அனுபவிக்க தயாராக கீழே சென்றோம். எங்களை பார்த்து ஆனந்த கண்ணீர் வழிய மன நிம்மதியுடன் வாய் வார்த்தையின்றி எங்கள் தலையில் கை வைத்தும் கட்டிப்பிடித்தும் ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்தது ஒன்றிணைந்த எங்கள் குடும்பம்.